அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு தேவையற்ற பிடிவாதம். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். தேவையற்ற பிடிவாதம் தேடி வந்து தொல்லை தரும். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். தேவையற்ற பிடிவாதம் தேடி வந்து தொல்லை தரும். மகிழ்ச்சியான எல்லாமும் இகழ்ச்சியாகும் சில சமயம். மகிழ்ச்சியான எல்லாமும் இகழ்ச்சியாகும் சில சமயம். உடனிருந்த சொந்த பந்தம் ஓரமாக ஒதுங்கிவிடும். வரட்டு பிடிவாதம் வையகத்தில் கொண்டவர்கள் வரட்டு பிடிவாதம் வையகத்தில் கொண்டவர்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வழிதேடி அலைகிறார்கள். பிடிவாதம் அதிகமானால் பேருலகம் இனிக்காது. பிடிவாதம் அதிகமானால் பேருலகம் இனிக்காது. பெருமையாய் வாழ்ந்திடவும் பெருமதிப்பு கிடைக்காது. நல்லதற்கு பிடிவாதம் நாள்தோறும் நமக்கிருந்தால், நல்லதற்கு பிடிவாதம் நாள்தோறும் நமக்கிருந்தால் நல்லதை சிந்தித்து நலம் வாழ முயன்றிடலாம். பிடிவாத எண்ணமுடன் துடிப்பாக இருந்தால்தான், பிடிவாத எண்ணமுடன் திரி துடிப்பாக இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்ந்து வாழ்வினிக்க வாழ்ந்திடலாம். மனதில் உறுதியுடன் மண்ணுலகில் வாழ்வதுமும், மனதில் உறுதியுடன் மண்ணுலகில் வாழ்வதுமும் பிடிவாதம் என்றெண்ணி பெருமகிழ்ச்சி கொண்டிடலாம். அடுத்தவர்க்கும் உதவி செய்து அதில் இன்பம் அடைந்திடலாம். பிடிவாத குணத்தை பெருந்தன்மையாய் விட்டுவிட்டால், பிடிவாத குணத்தை பெருந்தன்மையாய் விட்டுவிட்டால் பிடிக்காதவர்கள் கூட பேரன்பு செலுத்திடுவர். பிடித்தவர்கள் எல்லோரும் பாராட்டி மகிழ்ந்திடுவர். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது எப்போதும். தேவையற்ற பிடிவாதம் தேடி வந்து தொல்லை தரும். மகிழ்ச்சியான எல்லாமும் இகழ்ச்சியாகும் சில சமயம். உடனிருந்த சொந்த பந்தம் ஓரமாக ஒதுங்கிவிடும். வரட்டு பிடிவாதம் வையகத்தில் கொண்டவர்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வழிதேடி அலைகிறார்கள். பிடிவாதம் அதிகமானால் பேருலகம் இனிக்காது. பெருமையாய் வாழ்ந்திடவும் பெருமதிப்பு கிடைக்காது. நல்லதற்கு பிடிவாதம் நாள்தோறும் நமக்கிருந்தால் நல்லதை சிந்தித்து நலம் வாழ முயன்றிடலாம். பிடிவாத எண்ணமுடன் துடிப்பாக இருந்தால்தான் வாழ்க்கையில் உயர்ந்து வாழ்வினிக்க வாழ்ந்திடலாம்.
மனதில் உறுதியுடன் மண்ணுலகில் வாழ்வதுவும் பிடிவாதம் என்றெண்ணி பெருமகிழ்ச்சி கொண்டிடலாம். அடுத்தவர்க்கும் உதவி செய்து அதில் இன்பம் அடைந்திடலாம். பிடிவாத குணத்தை பெருந்தன்மையாய் விட்டுவிட்டால் பிடிக்காதவர்கள் கூட பேரன்பு செலுத்திடுவர். பிடிக்காதவர்கள் கூட பேரன்பு செலுத்திடுவர். பிடித்தவர்கள் எல்லோரும் பாராட்டி மகிழ்ந்திடுவர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.